அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் திருப்பதி நகரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த EVERWIN SCHOOL அருகில், இந்த EVERWIN SCHOOL இங்கிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் 40 அடி அகலம், 60 அடி நீளம், 60 அடி ஃப்ரண்டேஜ், 60 அடி ஃப்ரண்டேஜ், உள் road 40, north east corner property for sale. 1200 square ஃபீட்டிற்கு காலி இடம், 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு உள்ளது. Ground floor and first floor வீடும் உள்ளது. இங்கிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில், சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் நார்த் ஈஸ்ட் கார்னர் இடம் மற்றும் வீடு விற்பனை. 60 அடி அகலம், ஃப்ரண்டேஜே 60 அடி, 40 அடி நீளம் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, ஸ்கூலுக்கு மிக அருகில் தேவைப்படுபவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். CMDA அப்ரூவலும் உள்ளது. CMDA அப்ரூவலும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், வந்து இடம் மற்றும் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.